வஞ்சர மீன் வாழ மீன தேடி தேடி தாவுது, வஞ்சி நீயும் வாழ மீனா ஏண்டி தாவுற. வஞ்சர மீன் வாழ மீன தேடி தேடி தாவுது, வஞ்சி நீயும் வாழ மீனா ஏண்டி தாவுற. காணாங்கழுத்தி மீன போல வீணா ஏச்சங்காட்டுற, திமிங்கலத்தை கிளுகிழுப்பு மூட்டி பாக்குற. காணாங்கழுத்தி மீன போல வீணா ஏச்சங்காட்டுற, திமிங்கலத்தை கிளுகிழுப்பு மூட்டி பாக்குற. சுறாவுக்கே ஏறா போட்டு சுதிய ஏத்துற. வஞ்சர மீன் வாழ மீன தேடி தேடி தாவுது, வஞ்சி நீயும் வாழ மீனா ஏண்டி தாவுற. துடுப்பு போல இடுப்பு இருக்கு, மடிப்பு அங்கே மறைஞ்சிருக்கு, கடுப்பு ஏத்தி எதுக்கு நீயும் அடுப்பு ஊதுற. வல விரிச்சு மாட்டிக்கிட்ட மீனா கிடந்து புலம்புற, அலையடிக்குது மனசுக்குள்ள உனக்கு தெரியல. துடுப்பு போல இடுப்பு இருக்கு, மடிப்பு அங்கே மறைஞ்சிருக்கு, கடுப்பு ஏத்தி எதுக்கு நீயும் அடுப்பு ஊதுற. வல விரிச்சு மாட்டிக்கிட்ட மீனா கிடந்து புலம்புற, அலையடிக்குது மனசுக்குள்ள உனக்கு தெரியல. கல கலப்பா இருந்த மனச சலசலப்பு ஆக்கிட்ட, கை கலப்பு வறுக்கும் முன்னே கருத்தை சொல்லடி, ஓ கருத்தை சொல்லடி. வஞ்சர மீன் வாழ மீன தேடி தேடி தாவுது, வஞ்சி நீயும் வாழ மீனா ஏண்டி தாவுற. உழைச்ச நானோ களைச்சிருக்க, விளைஞ்ச நீயோ கனிஞ்சிருக்க, அனுப்பு தீர அணைச்சுக்கிட்டு சோத்த போடடி. படைச்ச பாவி ஒன்ன மட்டும் அம்சமாக செஞ்சு புட்டான், கை பிடிச்சது முரட்டு மாமன் கூத்த பாரடி. உழைச்ச நானோ களைச்சிருக்க, விளைஞ்ச நீயோ கனிஞ்சிருக்க, அலுப்பு தீர அணைச்சுக்கிட்டு சோத்த போடடி. படைச்ச பாவி ஒன்ன மட்டும் அம்சமாக செஞ்சு புட்டான், கை பிடிச்சது முரட்டு மாமன் கூத்த பாரடி. கடை தண்ணியில நீந்துறவன் குடம் தண்ணிய ஏந்துற, சுடு தண்ணியா கொதிச்சிடாம கருத்தை சொல்லடி, ஓ கருத்தை சொல்லடி. வஞ்சர மீன் வாழ மீன தேடி தேடி தாவுது, வஞ்சி நீயும் வாழ மீனா ஏண்டி தாவுற. வஞ்சர மீன் வாழ மீன தேடி தேடி தாவுது, வஞ்சி நீயும் வாழ மீனா ஏண்டி தாவுற. காணாங்கெழுத்தி மீன போல வீணா ஏச்சங்காட்டுற, திமிங்கலத்தை கிளுகிழுப்பு மூட்டி பாக்குற. காணாங்கெழுத்தி மீன போல வீணா ஏச்சங்காட்டுற, திமிங்கலத்தை கிளுகிழுப்பு மூட்டி பாக்குற. சுறாவுக்கே எறா போட்டு சுதிய ஏத்துற. வஞ்சர மீன் வாழ மீன தேடி தேடி தாவுது, வஞ்சி நீயும் ஏழ மீனா ஏண்டி தாவுற.
சஞ்சனா வந்தனா என்ன கெஞ்சினா, கண்ணில் மைய போட்டதும் பாதி காஞ்சனா. சஞ்சனா வந்தனா என்ன கெஞ்சினா, கண்ணில் மைய போட்டதும் பாதி காஞ்சனா. ஜேக்கப்பு குளிக்கிறான் ஒன்லி செவன் அப்பு, ஜேக்கப்பு குடிக்கிறான் ஒன்லி செவன் அப்பு, அவ மேக்கப்பு பண்ணுனா ஆளு ஆஃப் அப்பு. சஞ்சனா வந்தனா என்ன கெஞ்சினா, கண்ணில் மைய போட்டதும் பாதி காஞ்சனா. மணக்க மணக்க ஸ்ப்ரே அடிச்சு தெருவுல நீ நடந்தா, மணக்க மணக்க ஸ்ப்ரே அடிச்சு தெருவுல நீ நடந்தா, அங்க மயங்கி கிடக்கு ஆளை எழுப்ப ஒரு சோடா கடந்தா. ஜிங்கு சாக்க ஜிங்கு சாக்க ஜிங் ஜிங் ஜிங். குத்துதே கொடையுதே கல்லு வச்ச சேலை, உன்னை குத்துதே கொடையுதே கல்லு வச்ச சேலை, இங்க குத்துயிரா கிடக்குறான்னு மீச வச்ச கோழ. அடியே சமந்தா ஒரு கிளாஸ் லெமன்தா, அடியே சமந்தா ஒரு கிளாஸ் லெமன்தா, அந்த அரசனையும் ஆண்டியாக்கும் ஒத்த பார்வை சுகந்தா. சஞ்சனா வந்தனா என்ன கெஞ்சினா, கண்ணில் மைய போட்டதும் பாதி காஞ்சனா. கண்ணும் கண்ணும் பாக்குறப்போ எங்க பவர் லோவு, கண்ணும் கண்ணும் பாக்குறப்போ எங்க பவர் லோவு, நீ கண்ணெடுத்தும் பார்க்கலன்னா மனசு முழுக்க நோவு. ஜிங்கு சாக்க ஜிங்கு சாக்க ஜிங் ஜிங் ஜிங். லிப்டிக்கெல்லாம் தேய்ச்சு வச்சு சிரிப்பு காட்டும் ஸ்னேகா, லிப்டிக்கத்தான் தேய்ச்சு வச்சு சிரிப்பு காட்டும் ஸ்னேகா, உன்னை டச்சு பண்ண முடியாம இந்த கட்ட வேகா. காசு பணம்தான் உழைச்சா வருந்தான், காசு பணம்தான் உழைச்சா வருந்தான், உன் கண்ணசைவு கிடைக்கலன்னா நாங்களெல்லாம் போனந்தா. ஜிங்கு சாக்கா ஜிங்கு சாக்க ஜிங் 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 ஜிங். சஞ்சனா வந்தனா என்ன கெஞ்சினா, கண்ணில் மைய போட்டதும் பாதி காஞ்சனா. கருப்பு கலர் கொக்க கோலா குடிச்சு பாரு பெப்சி, கருப்பு கலர் கொக்க கோலா குடிச்சு பாரு பெப்சி, நீ இடுப்பு தெரிய நடக்கிறப்போ கிடைக்கும் அந்த செக்ஸி. ஜிங்கு சாக்க ஜிங்கு சாக்க ஜிங் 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 ஜிங். ஃப்ரிட்ஜில் இருக்கும் குளிர போல நடந்து வாரா ஐஸு, ஃப்ரிட்ஜில் இருக்கும் குளிர போல நடந்து வாரா ஐஸு, உன் ட்ரெஸ்ஸில் இருக்கும் பார்டரில மயங்கி போனோம் பாய்ஸு. நாங்க மிரண்டா நீதா மெரிண்டா, நாங்க மிரண்டா நீதா மெரிண்டா, அட ஃபேண்டா ஒண்ணு எடுத்து வை பேண்ட் போட்டு வரண்டா. ஜிங்கு சாக்க ஜிங்கு சாக்க ஜிங் ஜிங் ஜிங். சஞ்சனா வந்தனா என்ன கெஞ்சுனா, கண்ணில் மைய போட்டதும் பாதி காஞ்சனா. சஞ்சனா வந்தனா என்ன கெஞ்சுனா, கண்ணில் மைய போட்டதும் பாதி காஞ்சனா. ஜாக்கப்பு குடிக்கிறான் ஒன்லி செவனப்பு, ஜாக்கப்பு குடிக்கிறான் ஒன்லி செவனப்பு, அவன் மேக்கப்பு பண்ணுனா ஆளு ஆஃபப்பு. சுருட்டு சுந்தரம் புள்ள ஓ இருட்டு கொட்டகைக்குள்ள, சுருட்டு சுந்தரம் புள்ள ஓ இருட்டு கொட்டகைக்குள்ள, நீ உறிஞ்சி உறிஞ்சி இழுக்கிற புகை உறைஞ்சு கிடக்கு உள்ள, நீ உறிஞ்சி உறிஞ்சி இழுக்கிற புகை உறைஞ்சு கிடக்கு உள்ள, நீ வாயால் விட்ட சுருட்டு புகை தெரு முழுக்க நாறுது, நீ வாயால் விட்ட சுருட்டு போக தெரு முழுக்க நாறுது, வந்து வாய்க்காமத்தான் வாச்சதுன்னு கொஞ்சாதி மனசு கூறுது. சுருட்டு எத்தனை தடியப்பா அதில் எழுதியிருப்பத படியப்பா, சுருட்டு எத்தனை தடியப்பா அதில் எழுதியிருப்பத படியப்பா, நீ டான்ஸ் ஆடி விழுகிறப்போ கேன்சரோட மடியப்பா, டான்ஸ் ஆடி விழுகிறப்போ கேன்சரோட மடியப்பா. பீடி குடிப்ப ஷோக்கா ஓ பாடி ரொம்ப வீக்கா, பீடி குடிப்ப ஷோக்கா ஓ பாடி ரொம்ப வீக்கா, நீ ஓடி ஆடி வேலை செய்ய கூச்சப்படுவனேக்கா, நீ ஓடி ஆடி வேலை செய்ய கூச்சப்படுவனேக்கா. குடிச தொழிலில் பீடி சுத்தும் பொம்பளை இதுல வாடுறா, குடிச தொழிலில் பீடி சுத்தும் பொம்பளை இதுல வாடுறா, அத வாங்கி நீயும் குடிச்சு குடிச்சு தெம்பில்லாமத்தான் சாகுறா. அஞ்சாறு ரூபாய்க்கு பீடி தான் ஓ அஞ்சரை வருஷம் காலிதான், அஞ்சாறு ரூபாய்க்கு பீடி தான் ஓ அஞ்சரை வருஷம் காலிதான், இனி குறைஞ்சு குறைஞ்சு மனுஷ வாழ்க்கை குழந்தை வயசில் காலிதான், குறைஞ்சு குறைஞ்சு மனுஷ வாழ்க்கை குழந்தை வயசில் காலிதான்.
அண்ணே, சிசர் பில்டரை பத்தி ஒரு தத்துவம் சொல்றேனே. சிசர் பில்டருக்குள்ள ஒரு பஞ்சு இருக்குது அண்ணே, சிசர் பில்டருக்குள்ள ஒரு பஞ்சு இருக்குது அண்ணே. நாங்க இழுக்கும் புகையில் இருக்கும் நஞ்ச பஞ்சு எடுத்துடும் அண்ணே, நாங்க இழுக்கும் புகையில் இருக்கும் நஞ்ச பஞ்சு எடுத்திடும் அண்ணே.
ஆட கோணாங்குப்பாங்கொய்யால ஒண்ணு போடுற இடமங்கையால, அட கோணாங்குப்பாங்கொய்யால ஒண்ணு போடுடா இடமங்கையால, பஞ்சு இருக்குன்னு சொன்னா ஒரு புகையும் வரக்கூடாது, அந்த புகைதான் உனக்கு பகைவனப்பா புகை பிடிக்க கூடாது, அந்த புகைதான் உனக்கு பகைவனப்பா புகை பிடிக்க கூடாது. பஞ்சுல இத்தனை கரையின்னா ஓ நெஞ்சில எத்தனை கரையப்பா, பஞ்சில இத்தனை கரையின்னா ஓ நெஞ்சில எத்தனை கரையப்பா, ஓ வாழ்க்கை படகு தத்தளிக்குதே எப்படி சேரும் கரையப்பா, ஓ வாழ்க்கை படகு தத்தளிக்குதே எப்படி சேரும் கரையப்பா.
புகை பிடிக்கிற செல்லம் அது அடுத்த உயிரை கொல்லும். புகை பிடிக்கிற செல்லம் அது அடுத்த உயிரை கொல்லும். நீ ஊதும் புகைய சுவாசிப்பவன மரண நெருங்கி செல்லும். நீ ஊதும் புகைய சுவாசிப்பவன மரண நெருங்கி செல்லும். பச்சை குழந்தைய கையில வச்சு போக போகன்னு புகைக்கிறான். பச்சை குழந்தைய கையில வச்சு போக போகன்னு புகைக்கிறான். இந்த பச்சை மண்ணுக்குள்ள நஞ்ச விதைச்சு வாழ்க்கையத்தான் கசக்குறான். நீ புகைச்சா விதியப்பா அதில் நாங்க என்ன பழியப்பா. நீ புகைச்சா விதியப்பா அதில் நாங்க என்ன பழியப்பா. பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் சொத்துல பாதி கொடுங்கப்பா. பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் சொத்துல பாதி கொடுங்கப்பா. சுருட்டு சுந்தரம் புள்ள இப்ப புகை பிடிப்பது இல்ல. சுருட்டு சுந்தரம் புள்ள இப்ப புகை பிடிப்பது இல்ல. என் பாட்ட கேட்டு திருந்துன பய, என் பாட்ட கேட்டு திருந்துன பய பிராண்டி கடைக்கு உள்ள. என் பாட்ட கேட்டு திருந்துன பய பிராண்டி கடைக்கு உள்ள. திருந்தாத ஜென்மங்கள். நன்றி.